ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக ஒரு ஆன்மீக பயணமாக இன்றைய தலைப்பாக உள்ளத்தின் களங்கத்தை போக்குவது அறிவெனும் ஆயுதம் என்ற தலைப்பிலே சிந்திக்கின்றோம். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்கின்றார் வள்ளுவர். தேவைக்கு அதிகமாக நம்ம எந்தெந்த பொருள் மீது ஒருவர் ஆசைப்படுகிறோமோ அந்த ஆசையை நம்ம ஒழித்து விட்டோம் என்றாலே அங்கே துன்பம் வராது என்கின்றார். துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைமை நெஞ்சம் துணையல் வழி என்கின்றார் வள்ளுவர். நம்ம துன்பத்திற்கு யார் துணை வருவார்? நம்ம மனம்தான் வரும், வேற யாரும் வருவதற்கு வழியில்லை என்கின்றார். அப்ப சிக்கலை நம்ம விரைவாக தீர்த்து விட வேண்டும் என்று நினைக்கின்றோம். அந்த உணர்ச்சி வயப்பட்டுள்ள நிலையிலேயே அதை செயல்படுத்தும் பொழுது அது பெரும் சிக்கலாகி விடுகின்றது. ஒரு சிக்கல் முடிவதற்கு உள்ளேயே அந்த வேரிலேயே அடுத்த சிக்கலும் தொடர்ந்து வந்து விடுகின்றது. இப்போ மகளுக்கு திருமணம் செய்து முடிக்க வேண்டும், முடித்து விட்டோம் என்று கவலை இல்லை, இனிமேல் நமக்கு கவலை இல்லை என்று நாம் நினைக்கும் பொழுதே அங்கேயே தொடர்கிறது சிக்கல். அப்போ உள்ளத்தில் களங்கம் அப்படிங்கும் பொழுது உடலிலே நோயும், உயிரிலே களங்கம் என்று சொல்லும் பொழுது வாழ்க்கையிலே சிக்கலும் நமக்கு கவலையாக ஏற்படுகிறது. இப்போ மனம், உடல் இவற்றில் சிக்கல் வரும்போது அதை தாங்கிக் கொள்ள மனமில்லாத பொழுது அங்கே சிக்கல் ஏற்படுகின்றது. இப்போ நம்ம நினைக்கிறோம் தேவை இருக்குது நமக்கு, ஆனால் நம்மள்கிட்ட இருப்பு இருக்காது, அங்கே மனக்கவலை ஏற்படும். நம்ம நடக்கிறது ஒன்றா இருக்கும், எதிர்பார்க்கறது ஒன்றா இருக்கும். நம்ம எதிர்பார்ப்போம், ஆனால் அதுக்கு நடக்கிறது வேறு மாதிரியாக அமையும். இப்போ நம்ம மக்கள்கிட்ட பற்று கொண்டு இருக்கும் பொழுது அங்கே கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனாலேயே நமக்கு சிக்கல்கள் உண்டாகுவதற்கு வழியாகின்றது. அப்போ அங்கே நம்ம தப்பு கணக்கிட்டு தான் உணர்வதை அதுதான் பாடலாக பாடுகிறார். தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்புக்கு ஒத்தபடி அப்போதைக்கு அப்போது சரி விளைவை அளிக்கும் எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணராதவர்கள் என்று சொல்கிறார். அப்போ அறிவின் குறைபாட்டால் தான் வாழ்க்கையில் நமக்கு சிக்கல் ஏற்படுகிறது. அப்போ அது இயற்கை நியதியை உணராதது காரணம் ஒன்று. செயல் விளைவு தத்துவம் புரியாது. செயலை செய்தால் நல்ல செயலை செய்யும் பொழுது அங்கே நன்மை, தீய செயல் செய்தோம் என்றால் அங்கே தீமை. அந்த செயல் விளைவு தத்துவம் புரிவதும் இல்லை. தவறு செய்தால் இன்றோ நாளையோ அறிவிற்கோ உடலுக்கோ அது துன்பம் விளையும் என்றும் தெரிவது இல்லை. அப்ப துன்பமே வியாதியாகவும் வாழ்க்கை சிக்கலாகவும் நம் முன் அது எழுந்து நிற்கின்றது. திறமையின்மை உடல் நலம் கெடும். திறமையின்மை, அச்சம் இவை இரண்டும் தான் கவலையை பெருக்கும். உடல் நலம் கெடும், கவலை இருந்தாலே உடல் நலம் கெட்டு போகும். அப்போ திறமையின்மையும் அச்சமும் இந்த இரண்டையும் நம்ம வளர்த்து கொள்ளணும் அப்படின்னா அப்போ என்ன செய்யணும்? நம்மளுடைய உடல் நலம் கெடும், துன்பம் தோல்வியில் அமையும். இன்பத்தை மாற்ற இதை மாற்றுவதற்கு சிந்தனை திறன், தன்னம்பிக்கை, முயற்சி, துணிவு. அப்போ இந்த திறமையின்மையும் அச்சமும் தான் நம்மளுடைய துன்பத்திற்கு காரணமாக நிற்கின்றது. இதை மாற்றணும் அப்படின்னா சிந்தனை திறன் வேணும், தன்னம்பிக்கை வேணும், முயற்சி வேணும், துணிவு வேணும். இதுதான் நமக்கு இந்த களங்கங்களை போக்குவதற்கான வழிமுறையாகும். அப்போ சிந்தனை திறன் என்று வளர்க்கும் பொழுது அது திட்டமிடணும், செயல் புரியணும், விழிப்பு நிலையில் இருக்கணும், தற்சோதனை செய்து கொள்ளணும். அப்போ தற்சோதனை செய்யும் பொழுது மனம் நல்லது கெட்டதை உணரும், அதிலே விழிப்பு நிலை அடையும். இப்போ அறிவுத்திறன் என்று சொல்லும் பொழுது 5 இயற்கை அறிவு, நுண்மா நுழைபுலன் அறிவு, தேர்ந்தறிவு, மெய்யறிவு, உள்ளுணர்வு அறிவு என்று 5 அறிவை பிரித்திருக்கின்றார்கள். இயற்கை அறிவு என்று சொல்லும் பொழுது அது எல்லா உயிர்களுக்குமே பொதுவானது தான். இயற்கை அறிவு அது இருப்பு, தேவை, சூழ்நிலைக்கு தக்கவாறு நடக்கும். இப்போ நுண்மான் நுழைப்புலன் அறிவு அப்படின்னா விளைவு தெரியும், அதாவது விளைவை அறிந்து அதை கணிச்சு அந்த விழிப்பு நிலையோடு நம்ம செயல்புரிகிறோம் இல்லைங்களா, அதுதான் நுண்மான் நுழைப்புலன் அறிவு. தேர்ந்தறிவு அப்படிங்கும் பொழுது கூர்ந்து அறிந்து அறிவில் சிறந்தவர்கள் கூறுவதும் கேட்பதும், அப்புறம் நம்ம நூல்கள் பல படித்தும் தெரிந்து கொண்டு நாம் செயல்புரியும் பொழுது அது தேர்ந்தறிவாகிறது. அப்புறம் மெய்யறிவு என்று சொல்லும் பொழுது அணு முதல் அண்டம் வரை அனைத்தும் இறையே, இயற்கையே அறிவாக உண்மையாக இருக்கின்றது என்பதை உணர்வது. உள் உணர்வு என்று சொல்லும் பொழுது அது விழிப்பு நிலையிலேயே, அது விழிப்பு நிலையில நம்ம பண்பு தவறாமல் நடப்பது.
அதுதான் உள்ளுணர்வு என்று சொல்வார்கள். அப்போ இந்த தேர்ந்த அறிவு எல்லோருக்குமே இருக்குது. அதை வலுவுள்ளதான ஆயுதமாக மாற்றிக்கொண்டு நம் அமைதியும் மகிழ்ச்சியும் பெறுவோமாக என்று கூறி இந்த உரையை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன்.